பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, ஃபகத் கால ஜல்ல வஅலா بعد أعوذ بالله من الشيطان الرجيم: والوالدات يرضعن أولادهن حولين كاملين لمن أراد أن يتم الرضاعة إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ் 232 ஆயத்துகளை கடந்து 233இலிருந்து 237ஆம் ஆயத்து வரைக்கும் இதிலே பார்த்து கொண்டிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் அதனுடைய இறுதி கட்டமான வசனங்களின் பயன்கள் அளவிற்கு நாம் எத்திவிட்டோம். இப்பொழுது இந்த பாடத்தில் நாம் பார்க்கக்கூடிய பாடம் தலைப்பு என்னவென்றால், அதாவது பாடத்தின் அடிப்படையில் பார்த்தால் 352வது பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம், 352. தலைப்பின் அடிப்படையில் பார்த்தால் இது என்ன தலைப்பு கொடுத்திருக்கோம்னு சொன்னா, வசனங்களின் பயன்கள் உடைந்த உள்ளங்களுக்கு ஆறுதல் கூறும் திருமறை. குரானை பற்றி, குரான் எவ்வாறு மனித சமுதாயத்திற்கு நேர்வழி காட்டுவதற்காக வந்திருக்கிறதோ, ஷிஃபாஉன் லிமா ஃபி சுதூர், உள்ளங்களில் உள்ள நோய்களுக்கும் குணமளிக்கக்கூடிய மருந்து தரக்கூடிய ஒரு உயர்ந்த வேதம்தான் குர்ஆனாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே திருமறையினுடைய அந்த மருந்து, திருமறை உள்ளங்களுக்கு போடக்கூடிய மருந்து, இந்த வரக்கூடிய இந்த ஆயத்துகள்ல மனித உடைந்த உள்ளங்கள், நொந்த உள்ளங்கள், அதாவது வெந்த புண்களுக்கு அழகான முறையிலே ஆறுதலான மருந்தை அல்லாஹு தாலா கண்ணியமான வார்த்தைகளின் மூலமாக, அதாவது ஆறுதலளிக்கும் வார்த்தைகளின் மூலமாக, சாந்தப்படுத்தக்கூடிய வார்த்தைகளின் மூலமாக அல்லாஹு தாலா அழைக்கக்கூடிய அழைப்பு, இந்த வார்த்தையில சொல்லக்கூடிய நயம் இருக்கிறதே உண்மையிலேயே மிக உயர்ந்ததாக இருக்கிறது. அது சம்பந்தமான விஷயங்களைத்தான் இந்த வசனங்களின் பயன்களில் காண இருக்கிறோம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் படிப்பினைகளை பார்ப்போம், பாடங்களை பார்ப்போம், அதன் விளக்கங்களை தெரிந்து கொள்வோம். அல்லாஹு தாலா அதற்குரிய, அதாவது அதில் தெளிவான விஷயத்தை அல்லாஹ் நமக்கு விளக்கி தருவான். வாருங்கள் செல்லலாம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சரி, அடுத்ததாக அல் ஃபவாயித், பயன்கள். ஃபவாயிதுங்கிறது பயன்கள். அல் ஊலா முதலாவது, அதாவது பயன்கள் எடுத்துட்டா பல பயன்கள் இருக்குது. இதுல முதலாவது பயன் என்ன? அல் ஃபாயிதத்துல் ஊலா அத் தஅபீரு பி லஃப்லி, அதாவது வாலிதாத், வாலிதாத் என்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹ் தஆலா தாபீர் செய்யலாம். அல்லாஹ் தாபீர் எப்படி செய்யலாம்? வாலிதாத் என்ற வார்த்தையை கொண்டு செய்யறான். தூன கவுலிஹி அல் முத்தல்லகாத், முத்தல்லகாத் என்ற வார்த்தையை கொண்டு சொல்லாம அல் வாலிதாத் என்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹு தஆலா இந்த இடத்துல தாபீர் சொல்றதை பார்க்கிறோம். வல் வாலிதாத்து யுர்திஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைனி லிமன் அராத யுத்திம்மர் ரலா என்பதாக சொல்றான். அப்ப வாலிதாத் என்ற வார்த்தையை அல்லாஹு தாலா இந்த இடத்துல புழங்குறது எப்படி புழங்காம, தூன கௌலி வல் முத்தல்லகாத், தலாக்கிடப்பட்ட பெண்கள் என்று சொல்லாம அல் வாலிதாத் என்ற வார்த்தையை அல்லாஹ் புழங்குறது இருக்குது. அவ் அல்லது அவின் நிசாயில் முத்தல்லகாத், தலாக்கிடப்பட்ட பெண்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லாம அல் வாலிதாத்துங்கிற வார்த்தையை புழங்குறது இருக்க இஸ்திதாஃபிஹின்ன நஹ்வல் அவுலாத், இஸ்திதாஃபிஹின்னா அவர்களுடைய அந்த அத்துஃப், அந்த உள்ளத்தால ஏற்படக்கூடிய பிரியத்தின் காரணமாக, இஸ்திதாஃபிஹின்ன அத்துஃப் அதாவது அவங்களுடைய அந்த பாசம், அந்த உள்ளத்துல அந்த மன இஸ்திதாஃபிஹின்ன நஹ்வல் அவுலாத், அதாவது அவர்களை சாந்தப்படுத்துவதற்காக வேண்டி, அவர்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்வதற்காக வேண்டி, இப்படி குழந்தைகளுக்கு சொல்வதை போன்று. அப்ப அல்லாஹு தாலா வாலிதாத் என்ற வார்த்தையை புழங்கி முத்தல்லகாத் என்ற வார்த்தையை கொண்டு வராமல் இவ்வாறு சொன்னது அவர்களுக்கு ஒரு ஆறுதலையும் ஒரு மனதிற்கு ஒரு சாந்தத்தையும் ஏற்படுத்துவதற்காக வேண்டி. ஏன்னா வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போன்று என்பதாக சொல்லுவாங்க. ஏற்கனவே அங்கே காயப்பட்டிருக்கக்கூடியவங்களை இன்னும் எனது குத்தி காண்பிக்கும் முன்னமாக எவ்வளோ அழகான ஒரு பயன் நமக்கு. அல்லாஹு அக்பர். இன்னைக்கு உலகம் எவ்வளோ பெரிய அல்லாஹத்துல ஒரு வார்த்தையை கொண்டு எவ்வளோ பெரிய ஒரு நமக்கு ஒரு படிப்பினை தருகிறான். இப்போ சாந்தப்படுத்துவதற்காக வேண்டி இதுல பெரிய ஒரு படிப்பினை இருக்கு. இன்னைக்கு உம்மத்துல சாதாரணமா ஒவ்வொரு விஷயத்தையும் குத்தி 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 பேசுறத கூட அல்லாஹ் என்ன சொல்றான் அந்த இடத்துல எவ்வளோ அழகான முறையில் அல்லாஹு தாலா குத்தி பேசுவதே கூடாது என்பதை அல்லாஹ் தெளிவாக இந்த ஆயத்துல சொல்றான். அல்லாஹ் அக்பர். ஹுசூலு தலாக்கி லஹுன்ன, அப்ப அவர்களுக்கு அந்த தலாக் என்பது அவர்களுக்கு அது கிடைக்கிறது. ஹுசூலு தலாக், தலாக்கின் மூலம் அவர்களுக்கு கிடைத்தது என்ன? லா எம்பகி அவசியமில்லை, ஐ யுஹரிமுஹுன்ன ஆத்திஃபத்தல் உமூமத்தி, அதாவது தாயுடைய அந்த அந்த அணைப்பை, தாய் என்ற அந்த தாயினுடைய அந்த அரவணைப்பை அவர்கள் அதை விட்டும் மஹரூமாக்கப்படவில்லை, தூரமாக்கப்படவில்லை. அதாவது அந்த தலாக்கின் மூலமாக அவர்கள் அந்த தாயினுடைய அரவணைப்பை, அந்த தொடர்பை, தாயினுடைய தொடர்பை, தாய்மையின் தொடர்பை அவர்கள் அதை விட்டு விலக்கப்பட்டு விட்டார்கள் என்பது அவசியம் அல்ல. தாய்மையின் தொடர்பை விட்டு நீக்கப்பட்டு விட்டது என்பது அவர்களுக்கு அவசியமாகாது இதன் மூலம். அப்போ அதனாலதான் அல்லாஹ் என்ன சொல்றான், ஒரு வாலிதாத் என்ற வார்த்தையின் மூலம் ஒரு பெரிய ஒரு படிப்பினை எடுத்து காமிக்கிறான். சரி, ரெண்டாவது சானியா, ஏன்னா அந்த இடத்துல நினைச்சிடக்கூடாதுல்ல, அப்போ தலாக் விடப்பட்டாச்சு, தாய்க்கும் மகளுக்கும் இனி பந்தமே கிடையாது என்று யாரும் நினைச்சிடக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காக அல்லாஹ் அல் வாலிதாத் அல் வாலிதாத் என்பதாக சொல்றான். அசானியத்து ரெண்டாவது விஷயம், அலாஃப தாலா அல் வலத பில் ஆயத்தில் கரீமத்தி, இந்த சங்கையான ஆயத்தில் அல்லாஹு தாலா குழந்தையை இணைக்கிறான். இலா குல்லிம் மினல் அபவைன், அதாவது பெற்றோர்களிலிருந்து ஒவ்வொருவரின் பக்கமும் அல்லாஹு தாலா இந்த சங்கையான ஆயத்திலே இந்த குழந்தையை இணைக்கிறான். குழந்தையை என்ன செய்யலாம், இணைக்கலாம், ஒவ்வொரு ஆயத்திலும் இணைக்கலாம்.
மினல் அபவைன் பெற்றோர்களிலிருந்து ஒவ்வொரு ஆயத்தையும், அதாவது தாயையும் தந்தையும் ஒவ்வொருத்தரையும் இணைச்சு திரும்ப திரும்ப இணைக்கிறான். வாலிதத்தும் பி வலதிஹா, தாய் தன்னுடைய குழந்தையை கொண்டு, மௌலூதுன் லஹு பி வலதிஹி, அதாவது மௌலூதுன் பி வலதிஹி, அதாவது தந்தை தன்னுடைய குழந்தையை கொண்டு, அப்போ தாய் தந்தை தன்னுடைய குழந்தை, தந்தை தன்னுடைய குழந்தை என்பதாக ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் ஒவ்வொருவரோட இந்த ஆயத்தை இணைக்கிறான். தாலிக்கலி தலபில் இஸ்திஅதாஃபி வல் இஷ்ஃபாக்கி அலைஹி. அப்போ அல்லாஹ் இந்த இடத்துல வந்து அந்த தொடர்பு என்பது தொடர்பை தேடுவதை கொண்டும், தாலிக்கு இது தொடர்பை தேடுவதையும், வல் இஷ்ஃபாக்கி அலைஹி அவர்கள் மீது அந்த இரக்கத்தை காட்டுவதையும் அறிவிக்கக்கூடியதாக இருக்கு. அவர்கள் மீது இரக்கத்தை காட்டுவதையும் அந்த தொடர்பை தேடுவதையும் இங்கு அறிவிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல தான் என்னது அல்லாஹ் அதனால திரும்ப திரும்ப அந்த ஆயத்தை சொல்றான். சரி, அதான் அந்த குழந்தையின் மீது இரக்கத்தை காட்டணுங்கிறதையும் அந்த தேடுதல் அந்த தொடர்பு என்பது தொடர்பை தேடிக்கொண்டே இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி சொல்றான். சரி, ஃபல் வலது லைஸ் அஜ்னபியன் அனில் வாலிதைன். அப்போ இந்த பெற்றோர்களை விற்றும் குழந்தை என்பவன் தூரமாக்கப்பட்டவன் அல்ல. ஃபல் வலதுன இந்த குழந்தை லைஸ் அஜ்னபியன் அஜ்னபியானவனாக இல்லை, அதாவது அஜ்னபி கிடையாது, குழந்தையை விட்டும் அவன் தூரமாக்கப்பட்டவன் கிடையாது. ஹாதிஹி உம்முஹு வதாக்க அபுஹு, இது அவன் இந்த குழந்தையின் தாய், அது அந்த குழந்தையின் தந்தை என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது என்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா திரும்ப திரும்ப அந்த ஆயத்திலே சொல்வதை பார்க்கிறோம். தாயையும் தந்தையும் இணைத்து இணைத்து அல்லாஹ் சொல்றது காரணம் என்ன? ரெண்டு பேருக்கு மத்தியில தொடர்பு இருக்குது. தலாக் விடப்பட்டதுனால குழந்தை ஒரு பக்கம், தாய் ஒரு பக்கம், தந்தை ஒரு பக்கம் என்பதாக அல்ல, குழந்தையோடு இருவருக்கும் தொடர்பு இருக்கு. குழந்தை என்பது தாயோடும் தொடர்பு இருக்கிறது, தந்தையோடும் தொடர்பு இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக அல்லாஹு தாலா இந்த ஆயத்துல தாயோடும் இணைத்து சொல்கிறான். வாலிதத்தும் பி வலதிஹா என்பதாகவும், மௌலூதும் பி வலதிஹி, அதாவது தந்தையோடும் இணைத்து சொல்கிறான். ஏனென்றால் அந்த குழந்தை என்பவன் தனியாக விடப்பட்டவன் அல்ல, இருவருக்கும் தொடர்புடையவன் என்பதை விளக்குவதற்காக வேண்டிய அல்லாஹு தாலா இந்த இடத்துல சொல்றான். அப்ப இதுதான் தாய், அதுதான் தந்தைங்கிறது அல்லாஹ் உணர்த்துறான். சரி, ஃபமின் ஹக்கிஹிமா, அப்ப அவர் இருவருடைய ஹக்கிலிருந்து உள்ள விஷயம் என்ன? ஐ யஷ்ஃபிகா அலைஹி, அதாவது அவங்க மீது என்ன செய்யணும்? இரக்கம் காட்ட வேண்டும். அதாவது அந்த அந்த குழந்தையின் மீது இரக்கம் காட்டணும், அதாவது அன்பு காட்டணும். வலா தக்கூன் அதாவத்து பைனஹுமா சபபன் இல் இத்ராரி பிஹி. வலா தக்கூன் அதாவத்து, விரோதம் என்பது அவங்களுக்கு ரெண்டுக்கு மத்தியில இருக்கக்கூடாது. சபபன் காரணமாக, இல் இத்ராரி பிஹி, அந்த குழந்தையை கொண்டு இடையூறு செய்வதற்கு காரணமாக அவர்களுக்கு மத்தியில் விரோத போக்கு என்பது ஆகிவிடக் கூடாது என்பதை அல்லாஹு தஆலா உணர்த்துகிறான். அதனால அவங்க ரெண்டு பேருடைய ஹக்கு என்ன, அவங்க ரெண்டு பேர் மீது கடமை பொறுப்பு என்னன்னு சொன்னா அந்த குழந்தையின் மீது இரக்கம் காட்ட வேண்டும் என்பதை உணர்த்துகிறான்.
இது இரண்டாவது பயன். மூன்றாவது சாலிசத்து, மூன்றாவது பயன் என்ன? அல் ஹிக்மத்து ஃபி ஈஜாபில் முத்தாத்தி இல் முத்தல்லகத்தி ஹிய ஜப்ரு இஹாஷி தலாக்கி. அப்போ இந்த இடத்துல ஹிக்மத் என்ன இருக்கு? ஃபி ஈஜாபில் முத்தாத்தினா, அதாவது தலாக் விடப்பட்ட பெண்மணிக்கு முத்தாவை வாஜிபாக்கக்கூடிய விஷயத்துல உள்ள ஹிக்மத் என்ன? நம்ம முத்தா சொன்னோம், தலாக் விடப்பட்ட பெண்மணி, அதே மாதிரி எந்த விதமான மகரும் நிர்ணயிக்கப்படலை, மகரும் நிர்ணயிக்கப்படலை. அப்போ அந்த பெண்மணிக்கு என்ன செய்யறது? முத்தா என்பதை கொடுக்க வேண்டும் என்று சொல்றது. அப்போ முத்தாவை கொடுக்கணும்னா அதுக்கு என்ன அளவுங்கிறத சொன்னோம். அதாவது உயர்ந்தது ஹாதிம்னு சொன்னது, குறைஞ்சது 3 ஆடை அல்லது ஒரு முசல்லாவுடைய அடிப்படையிலாவது கொடுக்கணும். ஒவ்வொருவரும் தன்னுடைய தகுதிக்கேற்ப அலல் மூசி அலல் அலல் மூசிஐ கதருஹு அலல் முக்திரி கதருஹு என்பதாக வந்துச்சு. அப்போ முத்தல்லக்காவுக்கு கொடுக்கணுங்கிற விஷயத்தினுடைய ஹிக்மத் என்ன? ஏ ஜப்ரு இஹாஷி தலாக்கி. அப்போ தலாக்கின் மூலம் ஒரு விதமான வெறுட்சி, ஒரு விதமான ஒரு வெறுப்புத்தன்மை அவர்களுடைய உள்ளத்துல ஏற்படுமே, அதை ஈடுகட்டுவதற்காக வேண்டி இது போன்ற விஷயத்தை கொடுப்பதன் மூலம் ஒரு ஆறுதல் ஏற்படும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா இந்த முத்தாவை கொடுக்க வேண்டும் என்ற ஹிக்மத்தை வைத்திருக்கிறான். ஏன்னா தலாக் விட்டவொடனே அந்த ஒரு வெறுப்பு ஏற்பட்டிருக்கும், ஒரு வெறுட்சி இருக்கும், அவனுடைய மனது அப்படி ஏதோ ஒரு பெரிய ஒரு நஷ்டம், ஒரு இழப்பு அவனுடைய உள்ளத்தில் தோன்றும். அப்ப அந்த இழப்பு வந்து உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த இழப்புக்கு ஈடுகட்டக்கூடிய விஷயம்தான் இது என்பதை காட்டுவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இந்த முத்தாவை வாஜிபாக்கி இருக்கிறான். முத்தா கொடுக்க சொல்லி அல்லாஹ் தாலா சொல்றான். சரி, காலபினு அப்பாஸ், இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இன்கான முஅசிரன், அவன் ஏழையாக இருந்தால் மத்தியஹா பி சலாசத்தி அபு அஸ்வாபின், அவன் அவளுக்கு கொடுக்கட்டும், மத்தாவாக கொடுக்கட்டும், பி சலாசத்தி அஸ்வாபின், 3 ஆடைகளை கொண்டு அவளுக்கு இதாக கொடுக்கட்டும், மத்தாவாக கொடுக்கட்டும். வயின்கான மூசிரன், அவன் பணக்காரனாக வசதி வாய்ப்பு படைத்தவனாக இருந்தால் மத்தியஹா பி ஹாதிமின், ஒரு ஹாதிமை கொண்டு அவளுக்கு மத்தா என்ற அடிப்படையில் கொடுக்கட்டும். அப்ப ஏழையாக இருந்தால் 3 ஆடையை அவளுக்கு மத்தா என்ற அடிப்படையில் வழங்கட்டும். பணக்காரனாக இருந்தால், வசதி படைத்தவனாக இருந்தால் ஹாதிமை வழங்கட்டும். இதை கொண்டு என்ன ஏற்படும் அப்படின்னு சொன்னா, அந்த தலாக் என்ற ஒரு வெறுட்சி அவளுக்கு ஏற்பட்டக்கூடிய அந்த விஷயம் இருக்குத, அதற்கு ஒரு ஆறுதல், ஒரு மனசுல அந்த வெறுட்சியை குறைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இதை கொண்டு ஏற்படும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த இடத்துல அந்த தலா மத்தா முத்தா கொடுங்க என்பதாக மத்த கொடுக்க சொல்லியிருக்கு. அப்போ அது வகை பணக்காரருக்கு ஏழைக்கு என்பதாக பிரிச்சிருக்கிறத பார்க்குறோம். இப்போ நாலாவது விஷயம் ராபியாத்து. நாலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, அதாவது ஒரு ஹதீஸை கொண்டு வராங்க. மத்தா கொடுக்கறதுங்கிறது எவ்வளவு பெரிய ஆறுதலுக்குரிய ஒரு செயல் என்பதை சொல்றதுக்காக ரூபி அறிவிக்கப்படுது. அன்னல் ஹசன் அபின அலியின், அலி ரதியல்லாஹுடைய மகனாரான அல் ஹசன். அப்போ அலி ரலியல்லாஹுடைய மகனார் அல் ஹசன் அல் ஹுசைன், அவங்க அவங்களுடைய மகனாராக இருக்கிறாங்க. அப்போ அதில் ஹசன் அப்படிங்கிற ரதியல்லாஹு மூத்த மகன், ஹுசைன் என்பது இரண்டாவது மகன். இது இல்லாமல் மற்ற மகன்களும் இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல இவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மூலம் பிறந்தவங்க. அதனால் ரொம்ப எனது பாசம் கொண்டவங்க. இப்போ அதில் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பற்றி சொல்லும்போது வருது, அதாவது ஹசன் ரலியல்லாஹு அவங்க அவங்களுடைய தலைப்பகுதியிலிருந்து எனது இடுப்பு வரைக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்றே இருப்பார்கள். அது ஹுசைன் ரலியல்லாஹுடைய அந்த தோற்றம் இடுப்பிலிருந்து கால் கீழே பாதம் வரைக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்றே இருப்பார்கள் என்பதாக அவங்களுடைய அந்த வர்ணனையில சிஃபாத்துல சொல்லப்படுது. சரி, அதே மாதிரி இருவருடைய குணமும் அப்படியே தங்கமான குணம், தன்னுடைய பாட்டனரை போன்றே உள்ள குணம்தான் தன்னுடைய தாயினுடைய தந்தை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குணம். அதே மாதிரி தியாகத்தில் வீரத்தில் எல்லாத்துலேயுமே அவங்க என்னது அந்த தன்னுடைய பாட்டனார் தன்னுடைய தந்தையினுடைய வழி வந்தவர்கள். அதாவது தன்னுடைய தாய் வழி தந்தையான ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழி, அதே போல் தந்தையான ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வழி. சரி, மத்தா ஜௌஜதஹு, அவர்களுடைய மனைவிக்கு அவர் மத்தாவாக கொடுத்தார்கள். பி அஷ்ரத்தி ஆலாஃபின், பி அஷ்ரத்தி ஆலாஃபி திர்ஹமன், அதாவது 10,000 திருகத்தை, பி அஷ்ரத்தி ஆலாஃபி திர்ஹமின்னா 10,000 திருகத்தை தன்னுடைய மனைவிக்கு மத்தா ஆக கொடுத்தார்கள். ஃபகாலத்தில் மர்அத்து, அந்த பெண்மணி சொல்லிச்சு, மத்தா உன் கலீலுன், அவங்க சொன்னாங்க, அவங்க பேர் ஆயிஷா, அதாவது மத்தா உன் கலீலுன் குறைந்த மத்தாவாக இருக்கிறது, மின் ஹபீபின் முஃபாரிகின், பிரியக்கூடிய அந்த நேசரிடமிருந்து வந்த குறைந்த ஒரு மத்தாவாக இருக்கிறது. அப்போ பிரியக்கூடிய கணவர் தன்னை விட்டு எனது பிரியிறாங்க, அந்த கணவரை விட்டு பிரிகிறாங்க. அப்போ இப்போ நேசனுடைய பிரியம், பிரியக்கூடிய அந்த நேசனுக்கு முன்னால் இந்த மத்தா ஒண்ணுமே கிடையாது, மத்தாங்கிறது ஒண்ணுமே கிடையாது. ஏன்னு சொன்னா அப்போ இதை கொண்டு கூட அவங்கள ஆறுதல் படுத்த முடியல. ஏன்னா அவர்களுடைய அந்த இழப்புங்கிறது தன்னுடைய நேசரான ஹஜ்ரத் ஹசன் ரதியல்லான் அவர்கள் இந்த ஹசன் பின் அலி ரதியல்லான் அவர்கள் இந்த பெண்மணியை தலாக் விட்டது இருக்குது. அது அந்த பெண்மணிக்கு மிக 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 ஒரு சோகம், வருத்தம், ஈடு செய்ய முடியாத ஒரு துக்கமாகிவிட்டது. எனவே அதற்கு முன்னால் இந்த மத்தா 10,000 திருகம்ங்கிறதெல்லாம் ரொம்ப கம்மி, ஒண்ணுமே இல்லை, எனக்கு என்னது பிரிந்ததுதான் ரொம்ப வருத்தமாக இருக்கிறது என்ற விஷயத்த சொன்னாங்க. அப்போ சபபு தலாக்கி, ஏன் தலாக் விடுறாங்க, ஈயாக அவங்கள ஏன் தலாக் விடுறாங்க, இந்த விட்டதுடைய காரணம் என்ன? அப்போ ஹஸ்ரத் ஹசன் ரலியல்லாஹு ரொம்ப பேணுதலுடையவங்க, ரொம்ப என்னது எதையுமே அல்லாஹ்வுடைய கோபம் இருக்குது, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி ஒவ்வொரு விஷயம் செய்யக்கூடியவங்க. அவங்க தலாக் விட்டது என்ன, மாருவிய எந்த ஒன்று அறிவிக்கப்படுகிறதோ, அன்னஹு லம்மா உசீப அலியுன் கர்ரமஹுல்லாஹ் கர்ரமல்லாஹு வஜிஹஹு. அப்போ அன்னஹு அதாவது விஷயம் என்னன்னா, ஹஜ்ரத் அலி ரதியல்லாஹு அவர்கள் உசீப கொல்லப்பட்ட போது அலில்லான் அவங்க ஷஹீதாக்கப்படுறாங்க, அப்போ அடிக்கப்படுறாங்க. அலில்லான் ஒன்றுது வஜிஹஹு அவங்களுடைய அலி ரதியல்லாஹு அவங்க அதாவது எதிரிகள் மூலமாக அந்த இடத்துல அவங்க கொல்லப்படுறதுக்காக முயற்சி பண்ணி அவங்க முசீபத்தில் ஆழ்த்தப்பட்ட போதுனா அவங்கள என்ன செஞ்சுட்டாங்க, கொன்னுட்டாங்க. அலியுல்லான் அவர்களை கொலை செய்துட்டாங்க. அப்போ லம்மா உசீப அலியுன் கர்ரமல்லாஹு வஜஹு, அலியுல்லான் அவர்கள் முசீபத்தில் ஆழ்த்தப்பட்ட போதுன்னா அவர்கள் கொல்லப்பட்ட போது, ஷஹீதாக்கப்பட்ட போது, அது பெரிய ஒரு துயரத்துக்குரிய சம்பவம். அப்போ பூ அல் ஹசனு பில் ஹிலாஃபத்தி, அப்போ ஹசன் ரதியல்லான் அவர்கள் ஹிலாஃபத்தை கொண்டு பைய செய்யப்பட்டார்கள். அப்போ எல்லாரும் ஹசரத் ஹசன் ரதியல்லான் அவங்களுடைய கையில் வந்து பைய செஞ்சாங்க. ஹசன் ரலியல்லாஹுடைய கையில், ஏன்னா பெரிய ஹிலாஃபத் கிடைச்சிருக்குங்கிற அடிப்படையில் அவங்க ஹிலாஃபத்தை ஏற்றுக்கொள்ளணுங்கிற அடிப்படையில் பைய செய்யணும். ஒவ்வொருத்தரும் பைய செஞ்சு அவங்கள ஹலீஃபாவாக என்ன செய்கிறாங்க, முடிவு செஞ்சு ஹலீஃபாவாக அவங்களை நியமிக்கிறாங்க. அப்போ எல்லாருமே பைய செய்கிறாங்க. அப்போ காலத் லஹு, அப்போ அந்த மனைவி ஹசரத் ஆயிஷா என்ற பேர் கொண்ட ஹசன் ரதியல்லானுடைய மனைவியானவர்கள் சொன்னார்கள். யாரை பார்த்து? ஹசன் ரதியல்லான் அவங்களை பார்த்து. காலத் லஹு, அந்த பெண்மணி ஹசரத் ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள். இப்போ இங்கே மேலேருந்து நம்ம பார்த்துட்டு வர்றோம், தலாக் விடப்பட்ட காரணம் என்ன என்பதைத்தான் இங்கே பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு பெரிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்ணியமான பரம்பரையை சார்ந்த, அதுவும் சஹாபி ரதியல்லாஹு அன்ஹும், அதுவும் குறிப்பாக ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்ல பேரனார் அவர்கள் இப்படி ஒரு தலாக் விடுறாங்கன்னு சொன்னால் அதனுடைய காரணம் என்ன? அப்போ அலி ரதியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள். அனைவரும் ஹசன் ரதியல்லாஹு அவர்களை பைய செய்து அவங்கள ஹலீஃபாவாக ஆக்கிட்டாங்க. இப்போ இது வந்து இந்த நேரத்தில் ஒரு சோகம் நடந்த ஒரு நேரம், இது மகிழ்வுக்குரிய நேரம் கிடையாது. இந்த ஹிலாஃபத்தை அவர்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள் அல்லது அதை விரும்பி அதுக்கு ஆசைப்பட்டாங்க என்றெல்லாம் அவங்களுடைய நினைப்பிலே கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட சுச்சுவேஷன், இப்போ சோகங்கள் நிறைந்த நேரம். இப்போ இந்த நேரத்தில் காலத் லஹு, அந்த பெண்மணி சொல்றாங்க, லித்தஹ்னிக்கல் ஹிலாஃபத யா அமீரல் முஃமினீன், லித்தஹ்னிக்கல் ஹிலாஃபத யா அமீரல் முஃமினீன், ஓ அமீர் முஃமினீன் அவர்களே, இந்த ஹிலாஃபத்தை கொண்டு நீங்கள் வாழ்த்து பெற்றுக் கொள்ளுங்கள், சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷம் அடைந்து கொள்ளுங்கள் என்பதாக. லித்தஹ்னிக்க, உங்களுக்கு வாழ்த்து உண்டாகட்டுமாக இந்த ஹிலாஃபத்தை கொண்டு, யா அமீருல் முஃமினீனே நீங்கள் சந்தோஷமாக இருங்கள் என்பதாக அந்த பெண்மணி ஹஜ்ரத் ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள். ஃபகால, ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யுக்தலு அலியுன், அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டு விடுகிறார்கள், என்னுடைய தந்தை கொல்லப்பட்டு விட்டார். வ துல்ஹிரீன அஷ்ஷமாத்தத்தை, நீங்கள் ஷமாத்தத்தை வெளிப்படுத்துகிறாயா? ஷமாத்தத் என்றால் எதற்கு சொல்லப்படும்? பொதுவாக எதிரிகள் சோதனையில் இருக்கும் பொழுது அதை பார்த்து சந்தோஷப்படுறது, அல்லது ஒருவன் கஷ்டப்படுறான், சிரமப்படுறான், சிரமத்தில் இருக்கும் பொழுது அவனை பார்த்து மகிழ்ச்சி அடைவதற்கு ஷமாத்தத் என்பதாக சொல்லுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷமாத்தத்தில் ஆதா, ஏன்னா ஷமாத்தத்தில் ஆதா அல்லாஹ், எதிரிகள் எங்களை பார்த்து எங்களுக்கு நோவினை ஏற்பட்டு அதை பார்த்து எதிரிகள் சந்தோஷமாக இருப்பதை விட்டும் நாங்கள் பாதுகாவல் தேடுகிறோம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா கேட்டுக்கிறத பார்க்குறோம். ஷமாத்தத்தில் அந்த துவா நபியினுடைய அந்த துவாவை கேள்விப்படுறோம். ஏன்னா வந்து அந்த அந்த துவா இருக்கு, எதிரிகள் வந்து நாம வந்து கஷ்டப்படுறதை பார்த்து எதிரிகள் சந்தோஷமாக இருக்கிறது. அதை குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவால கேட்டு என்ன செஞ்சிருக்காங்க, அதை விட்டு பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். அதை விட்டு பாதுகாப்பு தேடி அந்த துவா அந்த நிலையை விட்டு எங்களை பாதுகாப்பாயா என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தான். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஅவ்வது மின் ஜஹதில் பலாயி வ தரக்கி ஷகாயி வ சூயில் கலாயி வ ஷமாத்தத்தில் அதாயி. அப்போ விரோதிகள் எங்களை பார்த்து சந்தோஷப்படுவதை விட்டும் எங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாதுகாவல் தேடினாங்க. அப்போ அதில் வந்து துல்ஹிரீன ஷமாத்தத்தை, நீ என்ன எதிரிகள் கஷ்டப்பட்டு எதிரிகள் நோவினைப்படுவது போல எங்களை பார்த்துட்டு நீ சந்தோஷப்படுகிறாயா என்பதாக, நீ அதை வெளிப்படுத்துகிறாயா என்று ஹஸ்ரத் அலி ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் அந்த பெண்மணியை பார்த்து சொல்லிட்டு அந்த கோபத்துல இது ஹபி, ஏன்னா அப்படி ஒரு குழப்பமான சூழ்நிலை அங்கே நிலவி இருக்குது, கடுமையான சூழல், குழப்பத்தினுடைய உச்சக்கட்டத்தில் இருக்கக்கூடிய சூழல்ல ஹஸ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அவங்க பய செய்யப்படுறாங்க. அவர்களோ என்ன செய்யணும்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இந்த பெண்மணி இப்படி வந்து சொன்ன உடனே இது ஹபி, நீ போயிரு என்று இருக்காத, அந்தி தாலிகுன் சலாசன், உன்னை 3 முறை நான் தலாக் விடுறேன் என்பதாக சொல்லிட்டான். உன்னை 3 முறை தலாக் விட்டு விடுகிறேன், நீ எங்கேயாவது போயிருன்னு சொல்லி அந்த பெண்மணியை பார்த்து ஹஜ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அவங்க சொல்லிட்டாங்க. ஃபதலஃபஅத் பி ஜில்பாபிஹா, அப்போ அவர்கள் தன்னுடைய அந்த ஜில்பாப்னா அந்த மேலாடை சொல்லுவோம், முள், அந்த அவங்களுடைய அந்த ஆடை என்ன செஞ்சாங்க, அப்படி தன்னோட சேர்த்து அணைச்சிக்கிட்டாங்க, ஒருக்கணிச்சுக்கிட்டாங்க. அதாவது அந்த ஆடை என்ன செஞ்சாங்க, அப்படியே தூக்கி தன்னோட சுருட்டிக்கிட்டாங்கன்னு அர்த்தம். ஏன்னா இப்படி சொன்ன உடனே அவர்களுக்கு ஒன்றும் ஓடலை. ஹஜ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அவங்க தலாக் விட்ட உடனே அவர்களால் எதையுமே பொறுத்து கொள்ள முடியல. அப்போ அந்த தன்னுடைய உடம்போடு சேர்த்து அந்த தலையிலிருந்து உடம்பு வரைக்கும் மூடக்கூடிய அந்த ஆடை என்ன செஞ்சாங்க, அப்படியே தன்னோட அணைச்சிக்கிட்டாங்க. தன்னோட வச்சு சுருட்டிக்கிட்டு என்ன செஞ்சாங்க, கிளம்பிட்டாங்க.
சட்டைக்கும் சொல்லலாம். அது மாதிரி ஒரு விசாலமான ஆடை, அதாவது பெண் வந்து தன்னுடைய தலையையும் தன்னுடைய அந்த இடுப்பு வரைக்கும் உள்ள அந்த நெஞ்சையும் என்னை சேர்த்து அணியக்கூடிய ஆடைக்கும் சொல்லுவாங்க. அதை அப்படியே என்ன செஞ்சுட்டாங்க, தன்னோட அணைச்சிக்கிட்டாங்க. அதே மாதிரி ஒரு நீளமான விசாலமான ஆடைக்கும் சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி எதுக்கும் சொல்லலாம், முழு ஆடைக்கும் சொல்லலாம், அல்லது தன்னுடைய தலையிலிருந்து இடுப்பு வரைக்கும் உள்ளதுக்கும் சொல்லலாம். ஏன்னா அப்படியே என்ன செஞ்சாங்க, அந்த ஆடையை மொத்தமாக அதே மாதிரி முழுமையாக போர்த்துறதுக்கும் சொல்லலாம். அப்போ அந்த ஆடையை என்ன செஞ்சாங்க, அப்படியே தன்னுடைய அணைச்சி கொண்டு இத்தால போய் இருந்தாங்க. உட்காந்துட்டாங்க. ஹத்தன் கதத் இத்தத்துஹா, அவளுடைய இத்தா முடியும் காலம் வரைக்கும் அப்படியே உட்காந்துட்டாங்க. ஃபபஅஸ இலைஹா பி அஷ்ரத்தி ஆலாஃபி மத்தஅத்தன். அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, 10,000 திருகத்தை அந்த பெண் பக்கம் ஹதரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி வச்சாங்க. முத்தாத்தன், அதாவது முத்தா, ஒரு மத்தாவாக அந்த பெண்மணிக்கு ஒரு மத்தா அடிப்படையில் என்ன செஞ்சாங்க, அனுப்பி வச்சாங்க. பக்கியத்தை மா பக்கிய லஹா மின் சதாக்கிஹா, பக்கியத்தை இன்னும் மீதம் உள்ளதை அனுப்பினாங்க. மா பக்கிய லஹா, அவளுக்கு எந்த ஒன்று மீதமாக இருந்ததோ, மின் சதாக்கிஹா, அவளுடைய சதாக்கிலிருந்து, அவளுடைய மகரிலிருந்து எது ஒன்று, எந்த ஒன்று அவள் அந்த சதா அவளுடைய மகரிலிருந்து அவளுக்கு எந்த ஒன்று பாக்கியாக இருந்ததோ அந்த மீதியையும் அவர்கள் ஹஜ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி வைத்தார்கள். ஃபகாலத் தாலிக், அப்போ அப்படி அனுப்பி வச்சுக்கிட்டு தான் அந்த பெண்மணி இந்த ஒரு வார்த்தையை சொன்னாங்க. மத்தா உன் கலீலுன் மின் ஹபீபின் முஃபாரிகின் அப்படிங்கிற அந்த வார்த்தையை என்ன செஞ்சாங்க, கவலையோட சோகத்தோட, இதுவெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, என்னை பிரிஞ்சாரே அந்த இழப்பு தான் எனக்கு பெரிய ஒரு கஷ்டமாக தெரியுது, அந்த என்னுடைய அந்த பிரிந்த அந்த நேசரை விட இதுவெல்லாம் ஒன்றுமே இல்லை என்பதாக சொன்னார். இந்த விஷயத்தை வந்து கொடுத்துட்டு போனவர் ஹசன் ரதியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. ஃபலம்மா அக்பரஹு, இந்த செய்தி அவர்கள் அந்த வந்த ரசூல் யாருக்கு, ஹசன் ரதியல்லாஹு அவங்களுக்கு இந்த விஷயத்தை சொன்னவுடன் பக்கா அழுதார்கள். ஒரு அவசரத்துல ஒரு பதட்டத்துல, அதாவது அங்க நடந்த சூழ்நிலைக்கு என்ன செஞ்சாங்க, சொல்லிட்டாங்க. வக்கால சொன்னாங்க, லவ்லா அன்னனி தல்லக்துஹா தலாசன், நான் அவளை மட்டும் 3 முறை தலாக் விடாமல் இருந்திருந்தால் லராஜஅதுஹா, நான் அவளை நிச்சயமாக மீட்டியிருப்பேன் என்பதாக ஹஜ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி அனுப்பினார். அவர் சொன்னாங்க, அப்ப நான் மட்டும் 3 தலாக் விடாம இருந்திருந்தா நான் கண்டிப்பா மீட்டிருப்பேன், ஆனா 3 தலாக் விட்டுட்டேன், அதனால மீட்ட முடியாது என்ற விஷயத்த ரொம்ப சோகத்தோட ஒரு கவலை தோர்ந்த விஷயமா சொன்னாங்க. இந்த இடத்துல முத்தாவுடைய விஷயத்த சொல்றதுக்காக எவ்வளவு கொடுத்து விடுறாங்க முத்தாங்கிற அடிப்படையில, அதாவது 10 லட்சம் 10,000 திர்ஹம்களை கொடுத்து விடுறாங்க. அவங்கள்ட்ட இருந்த மகர்ல எந்த பாக்கியா இருக்கோ அதையும் கொடுத்து விட்டார்கள் என்றால், அப்ப இந்த இடத்துல அதன் மூலம் ஒரு படிப்பின் நமக்கு.
முத்தாவுடைய விஷயத்துல ஒரு படிப்பினை சொல்லப்படுது. அதே மாதிரி தலாக்கை என்ன செய்யக்கூடாது, பதட்டத்தோட அவசரத்தோட செய்யக்கூடாது. செய்யறதுனால ஏற்படக்கூடிய இழப்பு பின்னாடி வருத்தப்படக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். அப்ப இதில் அல்லாஹு தாலா பல படிப்பினைகளை நமக்கு இந்த ஆயத்துகளின் மூலமாக சொல்லி காண்பிக்கின்றான். குறிப்பாக உம்மத்திற்கு ஒவ்வொரு படிப்பினையும், முதலாவது வார்த்தைகளை எவ்வாறு புழங்க வேண்டும், குத்தி பேசக்கூடாது, ஆறுதலாக பேச வேண்டும் என்ற விஷயத்தையும், தாய்மை என்பது என்றுமே அழிந்து விடாது என்பதையும் அல்லாஹ் உணர்த்தி காண்பித்தான். இரண்டாவது விஷயம், அல்லாஹ் தாய் தந்தை இருவருடனும் அந்த குழந்தையை இணைத்து இணைத்து சொல்லி, குழந்தைக்கு இருவரும் உறவினர்கள் தான், யாரும் அவர்களை பிரிக்க முடியாது, அந்த குழந்தையை விட்டு யாரும் பிரிக்க முடியாது என்ற விஷயத்தை அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிச்சு அந்த விரோதத்தனத்தை விட வேண்டும் என்றதை அல்லாஹு தஆலா அதை விரோதத்தனத்தை காரணமாக வைத்து குழந்தைக்கு இடையூறு செய்யக்கூடாது என்ற விஷயத்தை தெளிவாக்கி சொல்லிவிட்டான். அடுத்து மூன்றாவதாக ஒரு முத்தா என்பது அந்த பெண்மணி ஒரு வஹ்ஷத், ஒரு விருட்சியோடு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு ஆறுதலாக சொல்லப்படக்கூடிய கொடுக்கப்படக்கூடிய பொருள் என்பது இந்த முத்தாவுடைய ஹிக்மத் என்பதையும் இந்த குர்ஆன் ஆயத்தின் மூலமாக அல்லாஹ் தெளிவுபடுத்தி விட்டான். இறுதியாக ஹசரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுடைய சம்பவம் நமக்கு சொல்லப்பட்டது. அல்லாஹு தாலா இந்த விஷயங்களை விளங்கக்கூடிய உணரக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இந்த உம்மத் ஒன்றுபடுவதற்கு ஒவ்வொரு குடும்பமும் தங்களுக்கு மத்தியிலே கணவன் மனைவி பரஸ்பரத்தோடு ஒற்றுமையோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.